சரி, இப்போ சொத்து வைக்கிறாங்களோ இல்லையோ, நான் சொத்து வச்சுட்டு போகிறேனோ இல்லையோ, கடன் வைக்காத போகணும். இது உலக பிரபலம் சொல்கிற காரியம். நான் என்ன சொல்கிறேன், ஆவிக்குரிய மனுஷன், உனக்கு அந்த சவகாசமே வேணாம். ஏன் அந்த சவகாசத்தால் தான் உன் வீட்டில் தரித்திரமே வந்து உக்காந்துருக்கு. இந்த தேவ சாயலற்றதுல நீங்கள் நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் ஈடுபடுறீங்களோ அந்த அளவிற்கு வறட்சி உள்ளே இருக்கும். சரீரத்தாவது பிரச்சனை இருக்கும். ஹாஸ்பிட்டல்னு வந்தால் அவன் தான் முன்னாடி வந்து நிற்பான். அவன் வர்றதுனால தான்டா உனக்கு சரீரத்திலே மருத்துவ கோளாறே வருது உனக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். அவன் மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி என்னைக்கு தூக்கின்னு போனாங்க, என்னை இது கூட்டு போனாங்க, என்னை இது பண்ணாங்க, அது அது அதுலேருந்து ஆரம்பித்தா சுவாரஸ்யமாக இருக்கும். ஐயோ என்ன நட்பு. இந்த இந்த கோளாறுகளுக்கெல்லாம் மூல காரணம் ஆணி வேறு எதுன்னு கேட்டால் அந்த தேவையில்லாத தோழமை. நீங்கள் நினைக்கலாம், டே பாவி நீ செத்தனா தண்ணி கூட ஒத்த எவனும் வரமாட்டானே. ஜீவ தண்ணீரை தேவன் வழங்க வல்லவராக இருக்கிறார். எனக்குள் இருக்கிற அபிஷேகத்தை நான் கரைப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. எனக்குள் இருக்கிற ரட்சிப்பை நான் கரைப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. சாவு எல்லாருக்கும் உண்டு, நமக்கு நித்திரை கர்த்தருக்குள்ள. கர்த்தர் பார்த்து கொள்வார். என்னது கடன் இல்லாமல் போகிறப்போ, அப்படியே கடன் இருந்தாலும் சொத்துக்கு தேவையான விற்று எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. கொஞ்சம் கடனுக்கு பெரிய சொத்தை விற்கிற பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சில லட்சங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை விற்று அந்த கடனை தா அப்பா அப்பா வச்சுட்டு போயிட்டார் கடனை, எங்களால் கட்ட முடியல, அதனால அதை விற்று லட்சத்தை கொடுத்துட்டு மிச்சம் கோடியில் ஜமாய்ப்பாங்க, ஜெகஜோதியாக வாழ்வாங்க. எவனை உழைச்சது தானே அது. இந்த அளவுக்கு குடும்பம் நடத்துறதும் என்னுடைய கண்ட்ரோலில், என்னுடைய மிஸ்டேக் தான் சொல்ல வரேன். இந்த மாதிரியான குடும்பம் நடத்துறதும் என்னுடைய மிகப்பெரிய தவறு. This is apart from my spiritual life. புள்ள வளர்க்க தெரியாது, புள்ள பேசாது. இங்கே நடந்ததெல்லாம் பாருங்க. போய் அக்கம் பக்கத்தில் பிள்ளைங்களை அனுப்பிச்சு போய் பாத்திரம் வாங்கின்னு வா. அக்கம் பக்கத்தில் பேசாதுங்க, சில பிள்ளைங்க பேசாதுங்க. நான் ரொம்ப பேச சொல்ல, என்னன்னா என்ன, குட் மார்னிங் குட் ஈவினிங் கூட சொல்லாது. இல்லை நல்ல நட்புறவும் இருக்காது. இவங்ககிட்ட சண்டை, அவங்ககிட்ட சண்டை, அவங்ககிட்ட சண்டை, இவங்ககிட்ட சண்டை, எல்லாரும் எனக்கு மாயம் பண்ணுறான் மந்திரம் பண்ணுறான், இப்படி இந்த இந்த டைரக்ஷனில் போயிட்டேன்னா அவ்வளோதான். இதெல்லாம் நான் நட்பு தோழமை ஆழத்துக்குள்ள சொல்ல, ஜஸ்ட்டு பகைமை இல்லாமல் hello hi hello hi how are you fine good morning good evening அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மனுஷன் என்னத்தை சொல்கிறது நம்ம? இப்படிப்பட்ட ஒரு நட்பு உனக்கு தேவையா? என் நாட்களுக்கு பிறகு இந்த மனுஷன் எங்கே வருவான்? இந்த மனுஷன் எங்கே வருவா?